அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 13வது வசனம். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 10. அல்லாமலும் பட்டணத்திற்கு முன்னே இருந்த யூபித்தருடைய கோவில் பூசாரி எதிர்களையும் பூமாலைகளையும் வாசலண்டையிலே கொண்டு வந்து ஜனங்களோடே கூட அவர்களுக்கு பலியிட மனதாயிருந்தார். அப்போஸ்தலனாகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்டபோது தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர்கள் தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். நம்பர் 3, மூன்றாவதாக நம்ம போயிட்டு இருக்கிற ட்ராக்கை விட்டு நம்மளை சேஞ்ச் பண்ற சத்துருடைய மூன்றாவது பெரிய ஆயுதம் பெருமைன்ற ஒரு ஆயுதம் உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா நீங்க போயிட்டு இருக்கிற அந்த வழியை வெற்றியாய் அடையவே முடியாது. ஹல்லேலூயா. எல்லா தாழ்மையும் கர்த்தர் தருகிறவர் கர்த்தர். நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், நான் உங்களை பிளஸ் பண்றேன். கர்த்தருடைய வருகை தாமதிச்சுன்னா இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ளே நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பாதைகளை கண்டுபிடிக்க கர்த்தர் உங்களுக்கு கண்களை திறப்பாராக. உங்களுக்காக வச்சிருக்கிற வேலை இதுதான் அப்படின்ற அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சிட்டு நிலைவரமே இல்லாம வருத்தத்தோட இருக்கிற பலர் இந்த ஜெபத்துல இருக்கிறீங்க. பாஸ்டர், நான் தான் ஒரு நிலைவரமே இல்லாம இருக்கிறேன். எங்க போய்விடும், எங்க முடியும், எனக்கு ஆரம்பிச்ச இடம் எனக்கு தெரியல, முடிக்கிற இடம் எனக்கு தெரியல, நான் பாதி வழியில நின்றுட்டு இருக்கிறேன், அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறேன், எனக்கு எங்க போகணும்னு எனக்கு தெரியல பாஸ்டர், என் பிள்ளைக்கு எங்க போகணும்னே தெரியல. ஆனா நான் நம்புறேன், இந்த பலிபீடத்திலிருந்து உங்களுக்காக பாரத்தோட நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இன்னைக்கு ஒண்ணு செய்ய போறாரு. உங்க கரத்தை பிடிச்சு, உங்க வலது கரத்தை பிடிச்சு தடுமாறி கொண்டிருக்கிற ஆட்டுக்குட்டியை, காணாமல் போன ஒரு ஆட்டுக்குட்டியை, ஹல்லேலூயா, மந்தையிலிருந்து தவற விட்ட அந்த ஆட்டுக்குட்டியை கர்த்தர் தேடி போய் கண்டுபிடித்து, ஏதோ ஒரு வாலிப தம்பி, ஏதோ ஒரு வாலிப தங்கச்சி, பாஸ்டர் இந்த வார்த்தை முழுக்க முழுக்க எனக்காக தான் பாஸ்டர், என் ட்ராக்கை விட்டு நான் ரொம்ப தூரம் போயிட்டேன், என் பாதையை விட்டு நான் ரொம்ப தூரம் போயிட்டேன், கர்த்தர் எனக்கு வச்சிருந்த விஷனை விட்டு நான் ரொம்ப தூரம் போயிட்டேன் பாஸ்டர், நான் ரொம்ப தூரம், நான் என்னமோ எங்கேயோ இருக்கேன். உண்மையிலே நீங்க சொல்றது எல்லாம் உண்மைதான், நான் அந்த லைன்ல இல்லை, நான் அந்த லைன்ல இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும், ஆண்டவரே, காணாமல் போன ஆடாகிய என்னை நீ தேடுவீராக. கைகளை உயர்த்தி மறுபடியும் ஆண்டவர் உன்னை கொண்டு வர போறார் மகனே, மறுபடியும் அவர் உன்னை கொண்டு வர போறார். சத்தத்தை உயர்த்தி இயேசுவே, கர்த்தர் உன்னை மறுபடியும் கொண்டு வர போறார். இங்க இருக்கிற நிறைய வாலிப தம்பிகளுக்கு தங்கச்சிகளுக்கு, இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப தம்பி தங்கச்சி, கர்த்தர் புது விஷனை கர்த்தர் தர்றாரு.
கேளுங்க, முழு பலத்தோட கேளுங்க. காணாமல் போன ஆடாகிய என்னை தேடுவீராக. பெரியவங்க நிறைய பேர் கேளுங்க, எனக்கு 50 வயசு பிரதர், பாஸ்டர் எனக்கு 50 இயர்ஸ், 50 வயசு, ஆனா எனக்குரிய அந்த ட்ராக்கை நான் இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை பாஸ்டர். 50 இயர்ஸ், 50 வருஷத்தை தாண்டிட்டேன், ஆனா இன்னும் ஒண்ணுல கூட நான் நிலைவரமே இல்லை. இன்னும் எனக்குள்ள வாழ்க்கை என்ன, எனக்குள்ள வேலை என்ன, எனக்குள்ள சம்பாத்தியம் என்ன, நான் கண்டுபிடிக்கவே இல்லை. ஆனா நான் இந்த பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போதே உங்களுக்காக நான் கர்த்தருடைய சமூகத்துல திறப்புல நிக்கிறேன். கர்த்தர் காணாமல் போன உங்களுடைய கரத்தை பிடிச்சு உங்களை கொண்டு வந்து, இல்ல கர்த்தர் சீக்கிரமாய் நிலைப்படுத்தணும். சத்தமா ஜெபம் பண்ணுங்க எல்லாரும், முழு பலத்தோட ஜெபம் பண்ணிட்டு ஆமென். உனக்கு இங்க என்ன வேலை? நீ ஏன் இங்க இருக்கணும்? நீங்க யார் இருக்கணும்? உங்க வாழ்க்கையில பெரிய அச்சீவ்மெண்ட், பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, உங்களுக்குரிய அந்த பாதையை கண்டுபிடிக்கிறது பெரிய ஆசீர்வாதம். ஆமோதிக்கிறீர்களா? எல்லாரும் அப்படியே எழும்பி நில்லுங்கள். இன்னைக்கு உங்க எல்லாருக்காகவும் ஸ்பெஷலாக ஜெபிக்கிறதுக்கு விரும்புகிறேன். ஆன்லைன்ல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் கூட கண்டிப்பாக நீங்கள் ஜெபியுங்கள். இன்னைக்கு ஜெபிக்கணும். இன்னைக்கு இந்த கூட்டத்தின் முடிவில் கர்த்தர் நிறைய பேருடைய கரத்தை பிடிச்சு, ஆமென், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் கையை உயர்த்தி 10 டைம் இந்த வசனத்தை சொல்லுங்க. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை. சொல்லுங்க, எல்லாருமே சொல்லுங்க. Thank you Holy Spirit, thank you Jesus, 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 thank you Holy Spirit. என்னுடைய பாதையை எனக்கு காண்பிக்கிறவர் கர்த்தர். என்னுடைய பாதையை எனக்கு காண்பிக்கிறவர் கர்த்தர். என் பாதையை எனக்கு காண்பிக்கிறவர் கர்த்தர். என்னை கொண்டு போய் நிக்க வைக்கிறவர் கர்த்தர். என்னை கொண்டு போய் உட்கார வைக்கிறவர் கர்த்தர். நான் வைக்கிற அடிகளை உறுதிப்படுத்துகிறவர் கர்த்தர். என்னுடைய காலை சரியான இடத்துல ஊன்றதற்கு, என் காலை சரியான இடத்துல கொண்டு போய் நிலைநாட்டுவதற்கு என் காலடிகளை உறுதிப்படுத்துகிற கர்த்தர். ஆண்டவரே, என்னுடைய கால்கள் உங்க கரத்துல, என் கால்கள் உம்முடைய கரத்துல. எல்லாரும் என்ன கொஞ்சம் கவனிங்க பார்க்கலாமே, கவனிங்க பார்க்கலாமே. ஆண்டவருடைய பிள்ளைகளே, தம்பிங்க எல்லாருமே, தம்பிங்களும் தங்கச்சிகளும் இன்னைக்கு ஆராதனை முடிச்சதுக்கு பிறகு ஒரு 5 மினிட்ஸ் என் கூட நீங்க கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன். வாலிப தம்பிகள் ஒரு 40 இயர்ஸ், 40 வருஷம் வயசுக்கு கீழே இருக்கிற எல்லாருமே கண்டிப்பா இந்த ஆராதனை முடிச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து என் கூட இருந்து நீங்க ஜெபம் பண்ணணும்னு விருப்பப்படுறேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த பாதையில நீங்க காலடி எடுத்து வச்சாதான் உங்க வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆகும்.
உங்களுடைய வாழ்க்கை முழுமை பெறும். இப்ப பாருங்களேன், இந்த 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 சத்தத்தை கேட்கிற நீங்க எத்தனை பேரு இன்னைக்கு இறந்தா எத்தனை பேர் சந்தோஷத்தோட இறப்பீங்க? எத்தனை பேருக்கு மகிழ்ச்சியோட இறக்க முடியும்? நிறைய பேருடைய இருதயம் அங்கலாச்சி தான் இறக்கும். ஐயோ, நான் ஒண்ணுமே செய்யலையே, நான் ஒண்ணுமே பண்ணலையே, நான் என்ன பண்ணினேன், இவ்வளோ வாய்ப்பு இவ்வளோ ஆசீர்வாதத்தை கொடுத்து எதுவுமே பண்ணலையே. ஆனா உண்மையிலே இந்த பலிபீடத்தில் இருக்கிற நான் சொல்றேன், இப்ப நான் இந்த இடத்துல மரிச்சு போனேன்னா கூட நான் எப்படி போவேன் அப்படின்னு சொன்னா, சந்தோஷத்தோட சந்தோஷத்தோட சந்தோஷத்தோட, ஆண்டவரே நன்றி அப்பா, இவ்வளவு நாளும் நீர் எனக்கு கொடுத்த வாழ்க்கைக்காக நன்றி, ஊழியத்திற்காக நன்றி, பயன்படுத்துனதற்காக நன்றி, எனக்கு எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு கிருபை தந்ததற்காக நன்றி, நான் சந்தோஷம்ப்பா சந்தோஷம்ப்பா. ஏன் இந்த காரியம்னா, நீங்க ஒரு இடத்துல என்ன பண்ணணும்னா நீங்கள் நிலைப்படுத்தப்படணும். 40 வருஷம் அலையலாம் பிரதர், திரியலாம் பிரதர், ஆனா கர்த்தர் உங்களை நிலைப்படுத்தணும் இல்ல, நிலைப்படுத்தணும் இல்ல. அது சிலரால கண்டுபிடிக்கவே முடியாது, உங்க ட்ராக்கை கண்டுபிடிக்கவே முடியாது. சிலது வந்து திருப்தி இல்லாதது மாதிரியே தெரியும், ஆனா அதுதான் உங்களுடைய ட்ராக்காவே இருக்கும். அதுல நீங்க திருப்தி ஆயிக்கணும், அதுல நீங்க சந்தோஷப்படணும், அதுல நீங்க வேகமா செய்யணும். நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களை வச்சிருக்கிற இடம் கடினமா இருந்தாலும் லெகுவா இருந்தாலும் நீங்க அந்த இடத்துல சின்சியரா இருந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல கர்த்தர் உங்களை நிலைநாட்டுவதற்கு வல்லவரா இருக்கிறார். ஆமென். உங்க மனசு மட்டும் அங்கேயும் இங்கேயும் அலபாஞ்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கர்த்தர் அந்நிய தேசத்திலேயே நிலைப்படுத்தின கர்த்தர். எங்க அப்பா வீடு தான் எனக்கு நிலையான இடம்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த மனுஷனை அந்நிய இடத்துல கொண்டு போய் அங்க கர்த்தர் ஒரு நிலைநாட்டின கர்த்தர் உங்களை நீங்க தெரியாத இடத்துல கர்த்தர் நிலைநாட்ட மாட்டாரா? கண்டிப்பா கர்த்தர் நிலைநாட்டுவார். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த பாதையை, உங்க அப்பா போன பாதையை நீங்க போகக்கூடாது, உங்க அம்மா போன பாதையை நீங்க போகக்கூடாது. நீங்க ஒரு ஸ்பெஷல், நீங்க ஒரு ஸ்பெஷல். உங்களோட அந்த சாபங்கள் முழுவதுமாய் முறியடிக்கப்படணும். நீங்க வாழ்ந்து காட்டணும், நீங்க நின்று காமிக்கணும், நீங்க நின்று காமிக்கணும். அதுதான் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம். உங்க அம்மா அப்பா உங்களை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்கணும். உங்க பிள்ளைகளை குறித்து சந்தோஷப்படுகிற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தரணும். எனக்கு இதெல்லாம் ஆதங்கமா இருக்குது, இதெல்லாம் நான் பேசி பேசி உங்களுக்காக ஜெபம் பண்றேன். ஹல்லேலூயா. ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை வருஷா வருஷம் பத்தாயிரக்கணக்கான பிள்ளைகளை கூட நான் பார்க்கிறேன். ஆனா தூரத்துல இருக்கிற, வெளியூர்ல இருக்கிற, வெளிநாடுகளில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் என்னை பார்த்து, அண்ணே உங்க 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 நீங்க ஜெபம் பண்ண ஜெபம், நீங்க சொன்ன வார்த்தை என்ன ரொம்ப மாத்திருச்சு, கர்த்தர் என்ன ரொம்ப மாத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. உங்க மூலமா ஆண்டவர் அவங்கெல்லாம் அவ்வளோ பெரிய சாட்சியை சொல்லும் போது, நீங்க ஏன் பிள்ளைங்க, எங்க மடிகளிலே வளர்க்கப்பட்டவர்கள். இங்க இருக்கிற பிள்ளைங்க நிறைய பேர் என் கையினாலே தூக்கி இருக்கிற பிள்ளைங்க கூட இருக்கிறீங்க.
நீங்க நிறைய பேர் என்கிட்ட வந்து சேர்ந்தது குட்டியில கொஞ்சமா, அவ்வளவுதான், உங்களை கையில தூக்குற அளவுக்கு நிறைய பிள்ளைங்க நீங்க வந்து சேர்ந்தீங்க. ஒருவேளை ஆண்டவருடைய வருகை தாமதிச்சு என்னை உயிரோட வச்சா உங்களுக்கு கல்யாணம் கூட என் கையினால தான். உங்களை சின்ன வயசுலேருந்தே பார்த்து ஒரு வழி வாழ்க்கையை ஆயத்தப்படுத்துகிற அளவுக்கு என்னை வச்சிருப்பார்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க நல்லா இருக்கணும்னு நான் ரொம்ப விரும்புறேன். அந்த சாட்சியை நீங்க சொல்லணும்னு நான் விரும்புறேன். இவ்வளோ பெரிய சத்தியத்தை கேட்டு இவ்வளோ நல்ல திருச்சபையில் நீங்க கட்டப்பட்டுட்டு நீங்க அப்படி வழியே தெரியாம போறதை நான் விரும்பவே இல்லை. அதனால தான் ரொம்ப ஆதங்கப்படுறேன், ரொம்ப நான் ஜெபம் பண்றேன். ஆண்டவர் உங்களை கிருபையாய் நேர்த்தியான வழியில நடத்துவாராக. எதுக்கும் ஆசைப்படாதீங்க, எதையும் ரொம்ப விதமா எடுத்தாதீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் முழுக்க முழுக்க உங்க சிந்தையில ஆவிக்குரிய விஷயம் மட்டும், மாமிச பிரகாரமா யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஸ்பிரிச்சுவல் நடத்துவார், நடத்துவார், அவர் நடத்துவார், அவர் நடத்துவார், அவர் நடத்துவார். ஆமேன்னு சொல்லுங்கள். எல்லாரும் கைகளை உயர்த்தி காணாமல் போன ஆடுகளை தேடுகிற கர்த்தர். இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் என் முகத்தை டைரக்டா நீங்க பார்க்கலன்னா கூட ஆவியானவர் என் மூலமா உங்களோட பேசிக்கொண்டே இருக்கிறார். இல்ல ஆண்டவர் நிறைய பேரை கொண்டு வருவேன்னு வாக்கு கொடுக்கிறார். நான் அதை என்னுடைய எண்ணத்தினாலே நான் பார்க்கிறேன். ஆண்டவரே, அதோ தடுமாறி கொண்டிருக்கிற அந்த வாலிபன், தடுமாறி கொண்டிருந்த அந்த பிள்ளை, தடுமாறி கொண்டிருந்த என் பிரதர், தடுமாறி கொண்டிருக்கிற என் சிஸ்டர், எங்க போகணும்னே தெரியல, எங்க பண்ணணும்னே தெரியல, பிடுங்கி பிடுங்கி நடப்படுகிற அந்த பிள்ளை, நிலையில்லாமல் அலைகிற அந்த பிள்ளை, அதுவா இதுவான்னு அப்படியே ஆண்டவரே அங்கலாச்சிட்டே இருக்கிற அந்த பிள்ளை, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன் என்று வாக்கு கொடுத்த தேவனே, இப்பொழுது என்னுடைய பிள்ளையினுடைய கரத்தை பிடித்து அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட அந்த ஓட்டத்துல, அந்த டிராக்ல இப்ப என்னுடைய பிள்ளைய நீங்க நிக்க வைக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. வாங்க ஆண்டவரே வாங்க. நான் வானத்துக்கு ஏறினாலும் நீ அங்கதானப்பா இருப்பீங்க. நான் பாதாளத்துக்கு படுக்க போட்டாலும் அங்கேயும் உங்களுடைய கரம் என்ன தேற்றும் இல்ல. ஆண்டவரே, யோபு சொன்னது மாதிரி இல்ல, நான் போகும் வழியை அவர் அறிவார், நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பிறகு பொன்னாக விளங்குவேன். ஏசப்பா, நான் போகிற வழி எனக்கே தெரியல, நான் போகிற வழி எனக்கே தெரியல, என் பிள்ளை போகிற வழி எனக்கே தெரியல, நல்லதா கெட்டதா தெரியல. ஆனா நாங்க போகிற வழியை நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க இல்லப்பா, அறிஞ்சிருக்கிறீங்க இல்லப்பா. சின்ன பிள்ளைங்க மேல உங்க வல்லமை இறங்கட்டும், டீன்ஸ் பிள்ளைங்க மேல உங்க வல்லமை இறங்கட்டும், நான் பார்த்து பார்த்து வளர்ந்த பிள்ளைங்க மேல உங்க வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே.
பார்த்து பார்த்து வளர்ந்த பிள்ளைங்க மேல உங்க வல்லமை இறங்கட்டும். குட்டியிலேயே பார்த்ததுப்பா, இவ்வளவு பெருசா வளர்ந்து நிக்கிறாங்கப்பா. ஆனா என்னமோ தெரியல, அவங்களுக்குள்ள இன்னும் நீர் உள்ள போனீரா, உங்களை பற்றி பிடிச்சிட்டாங்களா, உங்களை நேசிக்கிறாங்களா தெரியல, அப்பாவுக்காகவா அம்மாவுக்காகவா தெரியல. ஆனா உங்களை உறுதியாய் பற்றி பிடிச்சு உங்க ட்ராக்ல ஓடுறதற்கு கர்த்தர் இப்பொழுது ஆண்டவரே ஜெபிக்கும் போதே உங்க கரத்தை எங்க பிள்ளைங்க மேல இப்பொழுது வர்ஷிக்க பண்ணு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.